பின்ன
ஏ காட்டு.
காட்டுங்க.
போடுறா.
ஆ.
ஐயோ, நான் வீடியோ வேணா. ஏய் வெயிடா கரெக்டா நீ வைக்கிறதுல.
டேய் யாராயா நீ டேய்?
நல்லா லாக் பண்ணிட்டீங்களா?
உருட்டி விட்றா. எடா எல்லாம் வெடிக்குது.
இது போதும்.
உருகியே உள்ள போயிட மாட்டேன் அவங்கண்ணா.
போதும் போதும் எடு.
போதுமா?
ஏ ஒரு பா ஒரே பக்கம் எரியுது பாரு அது.
என்ன நோ?
மேலே மேலே அந்த சிக்ஸ்டி இடத்துல விடு. ஆ போதும் போதும் இருடா டேய் பாலாஜி.
என்ன என்ன என்ன?